திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த நான்காம் திருமுறையில் 40வது திருப்பதிகம். தலம் திரு ஐயாறு, பண் திருநேரிசை. திருச்சிற்றம்பலம். தானலாதுலகம் இல்லை, சகமலாதடிமை இல்லை, காணலாதாடல் இல்லை, கருதுவார் தங்களுக்கு வாணலாதருளும் இல்லை, வார்குழல் மங்கையோடும் ஆனலாதூர்வதில்லை ஐயன் ஐயாறனாரே. ஆளலால் இருக்கை இல்லை அருந்தவ முனிவர்க்கு அன்று, நூலலால் நொடிவதில்லை நுண்பொருள் ஆய்ந்து கொண்டு, மாலு நான் முகனும் கூடி மலரடி வணங்க வேலை ஆலலால் அமுதம் இல்லை ஐயன் ஐயாறனார்க்கே. நரிபொறி சுடலை தன்னில் நடமலால் நவிற்றலில்லை, சுரிபொறி குழலியோடும் துணையலால் இருக்கையில்லை, தெரிபொறி சிந்தையார்க்கு தெளிவலால் அருளும் இல்லை, அறிபொறி மலர் கொண்டேத்தும் ஐயன் ஐயாறனார்க்கே. தொண்டலால் துணையும் இல்லை, தோழலாதுடையும் இல்லை, கண்டலாதருளும் இல்லை, கலந்த பின் பிரிவது இல்லை, பண்டை நான் மறைகள் காணா பரிசினன் என்றென்று எண்ணி அண்டவானவர்கள் ஏத்தும் ஐயன் ஐயாறனார்க்கே. எரியலால் உருவம் இல்லை, ஏறலால் ஏறலில்லை, கரியலால் போர்வையில்லை, காண்டகு சோதியார்க்கு.
பிரிவிலா அமரர் கூடி பெருந்தகை பிரானென்றேத்தும் அரியலால் தேவியில்லை ஐயன் ஐயாறனார்க்கே. என்பலால் கலனும் இல்லை எருதலால் ஊர்வதில்லை புன்புலால் நாறு காட்டில் பொடியலால் சாந்தும் இல்லை துன்பிலா தொண்டர் கூடி தொழுது அழுது ஆடி பாடும் அன்பலால் பொருளும் இல்லை ஐயன் ஐயாறனார்க்கே. கீழலால் உடையும் இல்லை கிளர்பொறி அரவம் பைம்பூண் தோழலார் துணையும் இல்லை தொத்தலர்கின்ற வேனில் வேழலால் காயப்பட்ட வீரரும் இல்லை மீளா ஆளலார்க்கை மாறில்லை ஐயன் ஐயாறனார்க்கே. சகமலாதடிமை இல்லை தானலாத் துணையும் இல்லை நகமெலாம் தேய கையான் நான் மலர் தொழுது தூவி முகமெலாம் கண்ணீர் மல்க முன்பணிந்து ஏத்து தொண்டர் அகமலால் கோயில் இல்லை ஐயன் ஐயாறனார்க்கே. உமையலாதுருவம் இல்லை உலகலாதுடையது இல்லை நமையெலாம் உடையராவர் நன்மையே தீமையில்லை கமையலாம் உடையராகி கழலடி பரவும் தொண்டர்க்கு அமைவிலா அருள் கொடுப்பார் ஐயன் ஐயாறனார்க்கே. மலையலால் இருக்கையில்லை மதித்திடா அரக்கன் தன்னை தலையலால் நெரித்ததில்லை தடவரை கீழ் அடர்த்து நிலையிலார் புறங்கள் வேவ நெருப்பலால் விரித்ததில்லை அலையினார் பொன்னி மண்ணும் ஐயன் ஐயாறனார்க்கே.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.